இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடையநல்லூரை சேர்ந்தவர் சுப்பையா பாண்டியன். இவருடைய மனைவி செண்பகவல்லி. இவர்களுக்கு பத்மினி என்கின்ற 18 வயது மகள் இருக்கிறார். இவர் என்ஜினியரிங் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். கடந்த மாதம் 23ஆம் தேதி பத்மினி மர்மமான முறையில் உடல் கருகி இறந்தார். இது தொடர்பாக அவருடைய தாயார் செண்பகவல்லியிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது அவர் தன்னுடைய கள்ளக்காதலனான கடையநல்லூர் போலீஸ் நிலையத்தில் ஜீப் டிரைவராக வேலை பார்த்து வந்த சுந்தரையா என்பவருடன் சேர்ந்து பத்மினியை தீ வைத்து எரித்து கொன்றது தெரியவந்தது. சுந்தரையா என்பவர் செண்பகவல்லியின் தூரத்து உறவினரும் ஆவார். செண்பகவல்லியின் கணவர் இல்லாத சமயத்தில் இரண்டு பேரும் உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இதை பத்மினி நேரில் பார்த்துவிட்டு பல தடவை தன்னுடைய தாயை கண்டித்துள்ளார். தான் உல்லாசமாக இருப்பதற்கு பெற்ற மகளே இப்படி குறுக்கே வந்து நிற்கிறாளே என்று நினைத்த தாய் கடும் ஆத்திரமடைந்து கள்ளக்காதலர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து கடந்த மாதம் 23ஆம் தேதி பத்மினியின் கழுத்தை துண்டால் இறுக்கி கொலை செய்து பிறகு மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்து எரித்துள்ளனர். மேலும் போலீசாரிடம் பத்மினி தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டது போல நாடகமும் ஆடியிருக்கிறார்கள். மேலும் போலீசார் இவர்களிடம் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் இரண்டு பேரும் தற்போது சிக்கியிருக்கிறார்கள். சுந்தரையா தற்போது சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.